அப்பாவா இருக்கிறவங்களுக்கும் அப்பாவா ஆக போறவங்களுக்கும் வாழ்த்துக்களை முதலாவது என்ன பண்றோம், சொல்லிக் கொள்கிறோம். Happy Father's Day. இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது முக்கியமான ஒரு வெளிப்பாட்டை அவர் இந்த பூமியில கொண்டு வந்து கொடுத்தார். கடவுளின் பெயர் என்ன? What is the name of God? இயேசு வந்து சொல்றாரு, உம்முடைய நாமத்தை நான். இப்ப மத்தவங்க எல்லாம் வெளிப்படுத்தினது எது? ஜீசஸ்க்கு ஸ்கெட்ச் போட்டாங்க. எதுக்குடா ஸ்கெட்ச் போட்டீங்க எனக்கு? அவன் சொல்றான், நீ கடவுள் என்னன்னு சொல்ற. அந்த யாவேங்கிற பேரையே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப எழுதும் போதெல்லாம் போய் பேனாவை கழுவிட்டு வந்து திருப்பி எழுதுவாங்களாம். இப்போ முக்கியமான வெளிப்பாடு என்ன? கடவுள் உங்கள் தகப்பனாக இருக்கிறார். கிறிஸ்டியானிட்டி is not கடவுள் பக்தன், கடவுள் இருக்கிறார் ஒரு பக்தன் அப்படி கிடையாது. இது தகப்பன் சாமி. எல்லோரும் கடவுள் என்று உங்கள் அப்பாவைத்தான் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து இஸ்ரவேல் குலசாமி இல்ல, அவர் மனுகுலசாமி. எங்க குலம் தெய்வம் இயேசு. வேலைக்காரர்கள் என் எஜமான் யார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா குமாரன் மட்டும்தான் என் தந்தை யார், என் தகப்பன் யார் என்பதை சொல்ல முடியும். மோசே தேவனுடைய வீட்டில் வேலைக்காரனா இருக்கிறான், ஆனால் கிறிஸ்துவோ அந்த வீட்டின் சுதந்திரவாளியா இருக்கிறார். இயேசுவை அனுப்புனதே எதுக்கு தெரியுமா? இவர் மாதிரி தான் நான் உன்னையும் நேசிக்கிறேன்னு காட்டுறதுக்காக. அவர் சொல்றாரு, பிதாவே நீர் எனக்கு கொடுத்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன். பிதா என்ன அனுப்புன மாதிரி நான் உங்களை அனுப்புறேன் அப்படின்னு. ஒரு சன்னுடைய பிரேயர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஜீசஸுடைய பிரேயர். லாசர் மரிச்சிருக்கிறார், 4 நாள் ஆயிடுச்சு, கல்லறையில மூடி வச்சிருக்காங்க. அங்க அவர் ஒரு பிரேயர் பண்றார். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து. இதுவே வேற மாதிரி பாடி லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு இது வந்து ஒரு சன்னுடைய பாடி லாங்குவேஜ். அவர் வந்து கெத்தா தான் இருப்பார். டாடி, என்னைக்கு தான் நீங்க கேட்காம இருந்தீங்க, நான் எப்போ பேசினாலும் நீங்க கேக்குறீங்க. That is sons prayer. எப்போதும் செவி கொடுக்கிறீர். லாசருவே வெளியே வா அப்படின்னா டெட் பாடி எழுப்பி வருது. செத்த சரீரம், 4 நாளான சரீரம் எழும்பி வருகிறது. அவரோடு கூட உங்களை உட்காரவும் செய்தார். அவர் எங்க உட்கார்ந்திருக்காரு? பிதாவின் மடியில உட்கார்ந்திருக்காரு. அங்கதான் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா, நான் இருக்கும் இடத்திற்கு நீங்களும் இருக்கும்படி உங்களை அழைத்து செல்லவே வந்தேன். அதான் காஸ்பல்.